நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு 2 ஆண்டுகள் கடந்து விட்டது. 1600க்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் 98% பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை நிர்மலா கல்லூரியில் பாரதியார் பிறந்த நாளையொட்டி முப்பெரும் விழா. மகாகவி பாரதியின் தமிழ் ஆர்வம், கவிதை உள்ளிட்டவைகள் தொடர்பாக பட்டிமன்றம், பேச்சு, கவிதை உள்ளிட்ட போட்டிகளில் தமிழ்துறை மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கோவை நிர்மலா மகளிர் கல்லூரியின் தமிழ்துறை வானொலி செம்மல் கமலநாதன் சிந்தனை கவிஞர் கவிதாசன் அறக்கட்டளை சார்பாக பாரதி விழா கோவை நிர்மலா மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளுக்கு இடையிலான மாணவ மாணவியர்களுக்கு கவிதாசனின் படைப்புலகம் குறித்த தலைப்புகளில் கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் 10 கல்லூரிகள் பங்கேற்றன. முப்பெரும் விழாவாக நடைபெற்ற இதில் பாரதியின் பாடல்கள் எவ்வயதை சார்ந்தவர்களுக்கு பாடப்பட்டுள்ளன என்பது குறித்த பட்டிமன்றம் நடைபெற்றது.
பாரதியின் லட்சியம் என்ன என்று கேட்டால், மண் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும். அப்படி என்று கேட்டால் நமக்கென்று ஒரு வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை.
இரண்டாம் பரிசு தா. தமிழகன், அரசு கலைக்கல்லூரி, கோவை. இரண்டாம் பரிசு அருள்.
தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் பேராசிரியர்களும் மாணவிகளும் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். புகைப்படம் எடுக்கப்படுகின்றது.
பெயர் சூட்டிக்கொண்டு பாரதிவர் கவி பொழிந்த பல்கு தமிழ் சொல்மேகம் பாவேந்தன் பாரதிதாசன். இவ்வாறாக மூவேந்தன்.